அண்ணனுக்கு நன்றி அடுத்தபடியாக நமது திரைப்படத்தின் நாயகன் கிராமங்களை தேடி அழைந்த கதாநாயகன் இன்று அவர் கதையில் மட்டும் கிராமங்களை தேடவில்லை தன் வாழ்நாள் முழுவதும் கிராமங்களை தேடி தேடி அலைந்து திருவிழா காலங்கள் மட்டுமல்ல ஊர் இல்லாத மக்களையெல்லாம் தேடி அலைந்து அந்த ஊர்களில் புகைப்படங்களும் வீடியோக்களும் எடுத்து அதை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அங்கே வாழுகின்ற தன் தாய்நாட்டு உறவுகளுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களெல்லாம் கண் சிந்தி தன் கிராமத்திற்கு வருகிறென்று கோயில்களை பராமரித்து பல்வேறு வாழ்க்கை வாழ்வாதாரங்களை உயர்த்திய நடமாடும் நாணயமிக்க நம்பிக்கைக்குரிய மனிதராய் கிராமங்களில் உலா வந்த கிராமத்து நாயகன்தான் இந்த படத்தின் கதாநாயகன் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆண்டவன் திரைப்படத்தின் நாயகன் மகேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள் ஆண்டவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் நான் ஆண்டவனாக நினைக்கும் ஐயா அவர்களுக்கும் உடன் இருக்கும் அத்தனை திரை சொந்தங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்க கூட்டத்திலிருந்து வந்தவன் தான் நான் பொதுவா வந்து இந்த படத்துக்காக ஒரு மூணு டீமுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு யார் அந்த மூணு அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல என்னுடைய நண்பர்கள் இந்த நண்பர்கள் தான் இந்த ஆண்டவனை உயிர்ப்புத்தை வச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட பூரா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய கிராமத்து மக்களுக்கும் இந்த மகேஷ் யார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து கொண்டு வந்த என்னுடைய கிராம மக்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடைய சுற்று வட்டாரங்களில் இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும் நான் பிறந்தது ஆலடி இருந்தாலும் விருதுநகர் ராம்நாடு சிவகங்கை இந்த மாவட்டங்களில் போனால் அத்தனை கிராமத்துக்காரங்களும் என்னுடைய இணைய அவங்க வீட்டு பிள்ளையாக தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கலெக்டர் கலெக்டர் அப்படின்னா அவருக்கு ஆயிரத்தி எட்டு ஆடரு வரும் அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு ஆயிரத்தி எட்டு ஆர்டரு போட வேண்டி இருக்கும் அதெல்லாம் பம்பரம் போல் சுற்றி வேலையை பார்த்து சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவாக இருந்து இந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு இண்டு இடுக்கு மூளை முடுக்கில் எல்லாத்துலையும் தேடி தேடி பார்த்து ஒரு கலெக்டர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார் யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகநாதர் ரெட்டி இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர் விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ இருக்கிற கலெக்டருக்கு முன்னாடி இருந்த கலெக்டர் அவரை வச்சு தான் இந்த படமே உருவாகியிருக்கு ஆண்டவன் அப்படின்னா நான் ஹீரோ கிடையாது மேகநாத ரெட்டி அவர் தான் ஹீரோ அவருடைய கதாபாத்திரத்தில் தான் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா பாக்கியராஜ் ஆறு நடிச்சிருக்கிறாரு ஆண்டவன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க இப்ப ஒரு நன்றிக்காக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன் அப்ப மேகநாத ரெட்டி ஐயா அவர்களுக்கு நன்றி ஒரு கலெக்டர் கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல ஒரு சைரன் சுத்திக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா அது வந்து சைரன் கிடையாது ஒட்டுமொத்த கலெக்டர்களுடைய அந்த மனசாட்சி அந்த எண்ணங்கள் சுற்றி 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 இந்த ஊருக்கு என்ன செய்யலாம் அந்த ஊருக்கு என்ன செய்யலாம்னு வேலையை பார்த்த மனசு அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறமா பல்வேறு அரசு அதிகாரிகள் காவல்துறையிலிருந்து அத்தனை அதிகாரிகளும் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க மணிவண்ணன் சார் ஏடிஎஸ்பியா இருந்தாரு அவரு அப்புறம் எங்கள் ஊரில் பிறந்து இன்னைக்கு எஸ்பியா இருக்கிற ஈஸ்வரன் அண்ணன் இப்படி எத்தனையோ அதிகாரிகளும் பல்வேறு நண்பர்களும் கிராம மக்களும் சொந்த ஊருக்காரங்களும் அத்தனை பேர் சேர்த்து சேறு மாதிரி இழுத்து கொண்டு வந்து இங்கே நுப்பாட்டி இருக்கிற படம் தான் இந்த ஆண்டவன் ஆண்டவன் அப்படிங்கிறது படம் கிடையாது நான் போகும்போது வீடியோ எடுப்பேன்ல அதுதான் இந்த ஆண்டவன் படத்தில் இருக்குது நான் வந்து இந்த படத்தில் நான் நடிச்ச மாதிரி எனக்கு ஃபீலிங்கே இல்லை நான் எடுத்துக்கிட்டு இருக்க போது சுத்தி இருந்து எல்லாரும் வீடியோ எடுத்திருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு தான் இப்போ வந்திருக்கிறேன் நாளைக்கு மறுபடியும் நான் வீடியோ எடுக்க போகணும் உங்க வீட்டு பிள்ளை உங்கள் கூட்டத்தில் இருக்கிறேன் சமூக வலைதளங்களில் ஆக்டிவா ஏதாவது இந்த மக்களுக்கு எதையாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா ஏதாவது ஒன்று சொல்லிட மாட்டோமா யாருக்காவது நன்மை செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவரும் இந்த படத்துடைய ஹீரோ தான் அப்படி தான் இந்த ஆண்டவன் படம் உருவாகுச்சு இதே பிரசாத் ஸ்டூடியோவில் இதே பிரசாத் லேபில் ஒம்பது வருஷம் முன்னாடி யாருன்னே தெரியாது அந்த டைரக்டரை ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஃபேஸ்புக்கில் பார்த்தோம் அந்த காலகட்டத்தில் தான் சமூக சமூகத்திலாம் ஆரம்பித்தேன் நான் நம்மளுடைய நண்பர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கேட்டு இருந்து எனக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க வேன் படித்து வந்திருக்கிறாங்க அந்த நண்பர்கள்லாம் இதே பிரசாத் அவ்வளோ ஓரமாக நண்டு வீடியோ எடுத்தோம் இன்னைக்கு இந்த இடத்துல கதாநாயகனா வந்து இருக்கிறேன் அதுக்கு முழுக்க முழுக்க இந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் நன்றிக்கடன் சொல்ல வேண்டியிருக்கு நண்பர்கள்னா நான் நேரடியாக பார்த்த நண்பர்கள் இல்லை நான் பார்க்காத நண்பர்களும் இங்கேயே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க ஆனால் உங்களை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்த நண்பர்கள் ஆயிரம் ஆயிரம் பேருக்காக அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கூட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல சமூக வலைதளங்களில் ஏற்கனவே வெள்ளப்பாண்டியன் அவர்கள் சொன்னார் பத்திரிகையாளர்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம் எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்குறீங்க உங்களுடைய கதாபாத்திரம் தான் இந்த படம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த படம் உங்களால் நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம் சாப்பாடு ரிவ்யூ போடுறோம் இன்னும் காசு வாங்கிட்டு எத்தனையோ கடைகளை ப்ரொமோஷன் பண்ணுறோம் இதே பத்திரிகையாளர்களுடைய வழி என்ன சமூக வலைதளங்களில் ஒரு யூடியூப்காரனுடைய வழி என்ன ஏதாவது ஒரு ஃபோனை தூக்கிக்கிட்டு எங்கேயாவது போய் யாருக்காவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ரோட்டில் போயிட்டு இன்றைக்கும் தினம் தினம் போய்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த படத்துடைய ஹீரோ சத்தியமாக நான் இல்லை ஒவ்வொரு சமூக வலைதளத்தில் எவனுக்காவது எதாவது ஒரு நன்மையை செய்யணும் அப்படின்னு இருக்கிற படம் தான் இந்த படத்துடைய ஹீரோ கிராமம் அப்படின்னு சொன்னாங்க இந்த படமே கிராமந்தான் முழுக்க முழுக்க கிராமம்தான் ஒரு பட்டதாரி இளைஞர் கல்லூரி படித்த பட்டதாரி இளைஞர் என்ன செய்வான் ஏதாவது ஒரு கூலிங்காக இருக்கிற ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்யணும் அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருப்பான் எங்கள் வீட்டிலையும் அப்படி தான் நினச்சாங்க படிக்க வச்சாங்க மாஸ்டர் டிகிரி வரைக்கும் படித்தேன் படித்து சென்னையில் வந்தேன் நல்ல வேலை பார்த்தேன் நல்ல சம்பாத்தியம் ஊரில் இடம் வாங்கியாச்சு எல்லாமே பண்ணியாச்சு ஆனால் இந்த கொரோனா காலகட்டங்கள் இருக்குல்ல அந்த நேரங்களில் ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனலும் வச்சுருந்தேன் அந்த நேரங்களில் ஒரு சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினேன் நூறே நூறு தான் இருந்துச்சு ஊருக்கு கொரோனா டயங்களில் வேற வழி இல்லாமல் போனேன் அதாவது சொந்த ஊரில் மட்டும்தான் வாழ முடியும் எந்த ஊரில் வேணாலும் புழைக்கலாம் புழைப்பு வாழ்க்கை ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது வாழ்க்கை வேறு பொழைக்கிறது வேறு வாழ்றதுக்காக மறுபடியும் என் சொந்த ஊருக்கே போனேன் அப்படி போகும்போது ஒரு கிராமம் எங்கள் ஊர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு கிராமம் அந்த கிராமத்துல கிராமம்னா எப்படி இருக்கும் வாய்க்கா வரப்பு வாழைத்தோப்பு தோப்பு அப்படியே இயற்கை வளம் தான் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் அப்படிலாம் இல்லை காஞ்ச கருவாடு இன்னும் வெளியில நிறைய போஸ்டர்லாம் இருக்கும் காஞ்ச கருவாடு கருவேலங்காடு பாலைவனம் இந்த தான் அந்த ஊர் இருந்துச்சு என்னடா இப்படி ஒரு ஊர் இருக்கே இதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன் வீடியோ எடுத்து போடுறது எதுக்கு லைக்கு ஆகும் ஷேர்க்காகுமா இல்ல அந்த ஊர்ல ஆளே இல்ல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க கொரோனா காலகட்டங்களில் எல்லாரும் தனிமைப்படுத்தியிருந்தாங்கல்ல ஒரு கிராமத்தையே தனிமைப்படுத்திட்டு எல்லா ஊர் அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வெளியில போயிட்டாங்க அப்படி இருக்கிற போது அந்த வயசான தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வீடு கிடையாது உடைஞ்ச வீடு ஒழுகும் எப்போ வேணாலும் அந்த சோர் இடிஞ்சு விழுந்துடும் எப்போ வேணாலும் சாகலாம் செத்தாலும் கேட்கறதுக்கு நாதி இல்லை ஏன்னா அந்த ஊருக்காரங்க எவனுமே இல்லையா எல்லாம் வெளியில போயிட்டாங்க அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த ஊருக்கு போய் ஒரு வீடியோ போட்டு இந்த ஊருக்காரங்க எல்லாரும் வெளியில போயிட்டாங்க இந்த தாத்தா பாட்டிக்கு வீடு இல்லை தயவு செய்து ஒரு வீடு வீடு வேணும் அதுக்கு எனக்கு காசு கட்டி கொடுக்குறதுக்கு ஏன்ட்ட காசு இல்லை உங்ககிட்டையும் கேட்க முடியாது அப்படி கேட்டோம்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்க இந்த காசு கேட்க ஆரம்பிச்சிட்டேன் பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அப்ப இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அரசாங்கத்துடைய கண்ணுக்கு போகும் அரசாங்கம் வந்து இதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு சொல்லி முடிச்சு மூணாவது நாள் அந்த கலெக்டர் ஏற்று மூணாவது நாள் நேரடியாக அந்த ஊருக்கு வந்து அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கான ஆர்டர் கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்காரங்க மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா நான் அந்த ஊருக்காரங்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு போனாரு அவர் தான் ஏற்கனவே சொன்னா நம்ம கலெக்டர் மேகநாத ரெட்டி அந்த வீடியோ கண்டிப்பா நம்பர்ல இங்க யாராவது பாத்துருப்பீங்கன்னா மில்லியன்ல போச்சு யாராவது பாத்தீங்கன்னா கை யாரும் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க இல்ல அந்த உண்மையான ஒரு கதை ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கற்பனையாக எடுத்திருப்பாங்க உண்மை கதை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு கீரோ வச்சு பண்ணிருப்பாங்க இது உண்மை கதை அந்த வீடியோ இருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நிமிஷம் வீடியோ அந்த ஒரிஜினல் வீடியோ இந்த படத்துல இருக்கு ஒரிஜினல் வீடியோ அப்படியே இருக்கு சோ அப்படிப்பட்ட எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன் இன்னைக்கு நகரங்கள்ல நம்ம பிழைப்ப தேடி வந்துடுறோம் நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது நம்மளுடைய திறமை யார் என்ன அப்படின்னு இந்த நகரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது ஆனாலும் ஜெயிச்சிடுறோம் பெரிய பெரிய மாளிகையும் மாட மாட மாளிகையும் கட்டி வாழ்ந்துடுறோம் நம்ம யாருன்னு தெரியாம நம்மளுடைய திறமை என்னன்னு தெரியாம இருக்கிற இந்த நகரமே நம்ம வாழ வைக்கிற போது நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்ன நம்மளுக்குன்னு எவ்வளவு சொத்து சொக இருக்கு ஒரு குடிசை வீடாவது சொந்த வீடா ஊர்ல இருக்கும் அப்படி தெரிஞ்ச ஒரு உங்களுடைய கிராமம் உங்களை என்ன கைவிட்டுருமா கைவிடாதுல கண்டிப்பான முறையில் கண்டிப்பான முறையில் மேக்சிமம் எல்லாருமே கிராமத்துல இருந்தா வந்திருப்போம் நகரங்களில் பிறந்திருந்தாலும் நம்மளுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது கிராமத்தில் இருக்கும் தயவு செய்து உங்களுடைய வாழறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படமே எடுத்துருக்கு நான் நகரத்துல இருந்தால் சொன்னோம்ல சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா நகரத்துல இருந்தே லட்சக்கணக்கில் நான் சம்பாரிச்சேன் கிராமத்துக்கு போயிட்டு நான் போய் நாலு வருஷம் ஆச்சு நான் போனதுக்கு அப்புறம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் இந்த படம் எடுத்துருக்கு படத்துக்காக நான் போகல நான் போய் வீடு கட்டி அஞ்சு வாழ்ந்ததுக்கு தான் இந்த படமே எடுத்திருக்கு அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் நிறைந்த உண்மையான சம்பவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நண்பர்களும் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க எங்களுக்கு உயிரோட்டமா இந்த உயிரோட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது இதை யார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் தேடி தேடி பாக்குறப்போதான் சின்ன வயசுல இருந்தே நம்மளாம் வெறியே இவர் மேல வெறி நம்மளுக்கு இப்படி ஒரு நடிப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இவர்தான் வேணும் எங்களுக்கு இவர் நடிச்சா தான் அந்த படம் முழுமையடையும் இந்த கேரக்டருக்கு இவர் தான் சரியா இருப்பாரு அப்படிங்கறதுக்காகவே ஐயா பாய்க்கிற சார வந்து நடிக்க வச்சோம் அப்படி ஒட்டுமொத்த கிராமத்துடைய முழுக்க முழுக்க கிராமத்தின் கதை கிராம கதைன்னா ஏதோ மொக்க கதையை எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது உணர்வு பூர்வ இருக்கும் உயிர் இருக்கும் படத்துக்கு உயிர் இருக்கும் எங்க அதை இந்த படத்துல உயிர் இருக்கும் ஆனா அந்த ஊர்ல உயிர்கள் இல்லை அப்படிங்கிறத அந்த படம் வந்து சொல்லும் உதவுற எண்ணம் நன்றி அப்படின்னு சொல்லி பாத்தீங்களா உதவுற எண்ணம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த படத்துல வந்து ஆண்டவனாகவே இருப்பாங்க உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல என்னுடைய பார்வையில என்னுடைய நண்பர்கள் ஆண்டவனா இருந்தாங்க அதுக்கப்புறமா என்னுடைய ஊருக்காரங்க என்னுடைய பார்வையில ஆண்டவனா இருந்தாங்க என்னுடைய பக்கத்து ஊருக்காரங்க என்னுடைய பார்வையில ஆண்டவனா இருந்தாங்க இந்த படத்துக்கு உயிரோட்டம் கொடுத்த ஐயா இந்த ஆண்டவன் பட குழுவுக்கே ஆண்டவனா இருந்தாரு நீங்க இந்த படத்தை பாக்குற போது நீங்களே ஆண்டவனா இருப்பீங்க ஆண்டவன் அப்படிங்கறது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மேல கம்பை வீச்சர் கோயம் கழிச்சுக்கிட்டு இப்படி கொடூரமா ஊருடைய எல்லையில கருசாமி மாதிரி ஐயனார் மாதிரி நின்றுகிட்டு இருக்கும்ல அது ஆண்டவன் நினைச்சீங்களா அது ஆண்டவன் ஆண்டவன் அதுக்காக சிலையா எழுந்திரிச்சு நேரில் வந்துடுமா இல்ல குதிரையில வந்துடுமா அப்படிலாம் வராதுல்ல எப்படி வரும் இந்த மாதிரி நவீன காலகட்டங்களில் ஆண்டவன் திரும்பி வருவார் எல்லா மதங்களும் சொல்லிக்கிட்டு ஆண்டவன் வந்து வந்திருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆண்டவன் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த படம் சொல்லும் அதுக்காக தான் இந்த ஆண்டவன் மற்றபடி மதத்துக்காக இருக்கும் அப்படின்லாம் எல்லாம் கிடையாது ஆண்டவன் அப்படிங்கறது ஒரு பெரிய நம்பிக்கை அந்த நம்பிக்கையை கொடுத்த ஆண்டவன் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் அத்தனை பேருமே தங்களுடைய சொந்த நடிப்புல அதை உண்மையாகவே வாழ்ந்திருக்காங்க வாழ்க்கை இந்த படத்தை எல்லாருமே வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும் அது வில்லனாக இருக்கட்டும் நம்ம கதாநாயகியாக இருக்கட்டும் கூட இருந்த நண்பர்களாக இருக்கட்டும் நாங்கள் படம் எடுத்த அந்த ஊருக்காரங்க பொதுவாக ஒரு ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னா என்ன செய்வாங்க ஏதாவது ஒரு ஷூட்டிங் பிளேஸ்க்கு அமௌண்ட் கேட்பாங்களா இல்லையா ஒரு ரூபா கூட கேட்க கிடையாது ஏன்னா கதை அப்படி கதை எப்பா நம்ம ஊர் பார்த்த படம் படம் எடுக்கிற நம்மளுக்கு எதுக்குப்பா காசு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா கூட வாங்காமல் அத்தனை பேரும் இந்த படத்துக்காக ரொம்ப உழைச்சிருக்காங்க கஷ்டம்னா உலகத்தில் யாருமே பார்க்க முடியாத கஷ்டம் கஷ்டத்துடைய இருக்கும்ல அந்த எல்லையை பார்த்துட்டு இந்த ஆண்டவன் படக்குழு இன்றைக்கி வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லர் லான்ச்சை உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்குது அதனால் ஒரு படமாக இதை வந்து பார்க்காம உங்கள் வீட்டு பிள்ளையா உங்களில் ஒருவனா ஏன் நீங்களாகவே இந்த படத்தில் நடிச்சிருக்கோம் அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கதையை எடுத்துருக்கோம் அப்படின்னு நினச்சி அதை பாருங்கள் ஏன்னா இந்த படம் ஒரு முழுக்க முழுக்க கிராமம் வாழ கிராமம் வாழணும் அப்படிங்கிறதுல எடுக்கப்பட்ட ஒரு படம் கண்டிப்பான முறையில் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் இந்த படம் வெளியில வந்து மக்களுக்கு போய் சென்றடையும் இந்த படத்துக்கு எங்களுக்கு விருது வேணும் நாங்கள் லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை இதை உணரணும் மக்கள் வாழணும் இந்த கிராமப்புறத்தில் எல்லாரும் வந்து வசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படமே ஸோ உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல ஒரே ஒரு தடவை ஒரு போஸ்ட் போடுங்க வி சப்போர்ட் ஆண்டவன் அப்படின்னு போட்டீங்கன்னா நம்ம வந்து பொதுவாக சொல்லுவாங்க இந்த ஆத்மா சாந்தி அடையும் சொல்லுவாங்கல்ல அது மாதிரி இந்த ஆண்டவன் படக்குழுவுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும் வி சப்போர்ட் ஆண்டவன் சொல்றீங்களா ப்ளீஸ் வி சப்போர்ட் ஆண்டவன் வி சப்போர்ட் ஆண்டவன் வி சப்போர்ட் ஆண்டவன் அது மாதிரி உங்களுடைய சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணுங்க முழுக்க முழுக்க யூடியூப்புக்காகவே எடுக்கப்பட்ட படம் யூடியூப் இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு இது மாதிரி சமூக வலைதளங்களில் நிறையா இருப்பீங்க அது மாதிரி ஷேர் பண்ணுங்க நம்மளுக்கு பெரிய அளவில் காசு கொடுத்து பெரிய அளவில் ப்ரோமோஷன் பண்ணி அப்படி பண்ணுறதுக்கு நம்ம சக்தி இல்லை ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கிறோம் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மீடியாக்காரங்களுடைய உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய கடமை ஏன்னா உங்களை பற்றினே இந்த ஆண்டவன் சொல்லுது நன்றி வணக்கம் கலைத்தாயின் தவப்புதல்வனுக்கும் மக்களுக்கும் இயக்குநர்களுக்கும் எங்கள் சொந்த ஊர் ஆலடி வட்டி இந்த ஆலடி வட்டி மண்ணில் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படி பண்ணதுனால தான் நான் வந்து இந்த இடத்துல நினைக்கிறேன் அதே மாதிரி எங்க ஊரை சுற்றி இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்த உறவுகளுக்கும் தமிழக மக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தன்னுடைய கடமையை இடைவிடாம எந்த ஒரு காசு வாங்காம செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் ஜெய்